வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மகாராஷ்டிராவுக்கு வடக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு குஜராத் வழியாக ராஜஸ்தான் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஒடிசாவுக்கு வடக்கு பகுதி, மேலும் மேற்கு வங்கத்துக்கு மேற்கு பகுதி சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மேற்கு வங்கத்துக்கு கிழக்கு பகுதி வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த காற்று சுழற்சி இன்று தரையேறி வளிமண்டல சுழற்சியாக மேற்கு வங்கத்துக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சியோடு இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை இன்று சற்று தீவிரமாக இருந்தாலும் இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கேரளா, கர்நாடகா, கோவா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மகாராஷ்டிராவுக்கு மிக கனமழை, அதிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இன்று பதிவாக வாய்ப்புள்ளது. மழைப்பொழிவு மேலும் குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் வட மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக துவங்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், நேபாளம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தென்மேற்கு பருவமழை சற்று உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் நாளை முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஜூன் பதினெட்டு, பத்தொன்பது தேதிகள் படிப்படியாக வெப்பச்சலன மழை தமிழகத்தில் அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் தமிழகத்தில் வெயிலும் ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக ஓர் இரு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்களை பொறுத்தவரை படிப்படியாக வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் இப்போது காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வரும் நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு. இன்று ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை இன்று மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென்காசி, தேனி, திண்டுக்கல், மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவும் நீலகிரிக்கு மிக கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிழக்கு பகுதியில் லேசான மிதமான சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று கிழக்கே முன்னேறி சென்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று முன்னேறி சென்று லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே போல தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் இன்று கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து மிதமான மழையாகவும் அதற்கு கிழக்கே முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இன்று சற்று தீவிரமடைந்ததால் இன்று மாலைக்கு பிறகு தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான மழையாகவும் அதற்கு கிழக்கு பகுதி மிதமான சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் வரை லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் இன்று ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாகவும் அல்லது தூறலாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் மேலும் திண்டுக்கல் மாநகரம் மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு இன்று கனமழையாக கிடைத்தாலும் மதிய நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலைக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கும் லேசான மிதமான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் திருவாரூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு லேசான சாரல் மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழைப்பொழிவு, சாரல் மழை, தூறல் மழை, கனமழை, மிக கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரு இரு இடங்களில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி செல்ல வாய்ப்புள்ளது. மேலும் இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் நகரின் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்திருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், மேலும் கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதியில் லேசான தூறல் நனைக்கும் லேசான சாரல் மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி செல்ல வாய்ப்புள்ளது உள் மாவட்டங்கள் வரை. இன்று ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூன் பதினேழாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு எப்போதாவது ஒரு முறை இருமுறையோ லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்துவிடும். கணவாய் பகுதிகளுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் பதினேழாம் தேதி. ஜூன் பதினெட்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரம் குறைந்து காணப்படும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினெட்டாம் தேதியை பொறுத்தவரை ஜூன் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் மேற்கு வங்கத்திலிருந்து, அதாவது வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு வளிமண்டல சுழற்சி ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கிறது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகும் ஒரு நிகழ்வு வளி வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வங்காளதேசத்துக்கு வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு வரும் என்பதால் சற்று தென்மேற்கு பருவமழை சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழகத்தில் சற்று மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தாலும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் பரப்பில் கூடுதலான இடங்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. அதாவது கணவாய் பகுதிகளுக்கு மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வடமேற்கு வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து மேற்கு வங்கத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஜூன் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்கங்கே ஆங்கங்கே காற்று பகுதியை தவிர்த்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினேழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். கணவாய் பகுதி காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதிகளெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. அதே வேளையில் வங்கக்கடலில் காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து காற்றின் வேகம் முழுமையாக காற்றின் வேகம் குறைந்து விடாது. அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் தொடர்ந்து வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று தான் குறையும் தவிர முழுமையாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்பில்லை. தொடர்ந்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் நிகழ்வு வரும்பொழுது மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.